மகா அன்னாபிஷேகம் வந்தாச்சு.
நவம்பர் 5ஆம் தேதி இந்த மகா அன்னாபிஷேகத்துல SRISHTI OLIயில 799 ரூபா பட்ஜெட்ல மெகா காம்போ.
இந்த மெகா காம்போல சிவபெருமான் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. சிவபெருமான் உங்க இல்லம் தேடி வரப்போறாரு.
ஸோ சிவபெருமான்றதுல முதல் காம்போல முதல் பொருள். ரெண்டாவது பொருள் 5 விதமான புனித நதிகளை ஒன்று சேர்த்த இந்த புனித தீர்த்தம்.
மூன்றாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உரித்தான விபூதி.
ஸோ சிவபெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹோமம் பண்ணி அதுல இருந்து எடுக்கப்பட்ட அந்த சாம்பல் தான் அந்த விபூதியா கொடுக்குறோம். நான்காவது பொருள் நறுமணம் தரக்கூடிய இந்த ஊதுபத்தி.
ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுங்க ஜி.
அமிர்த பொடிங்க. அமிர்தம் ஆழகால விஷயத்தை உண்டு நமக்கு வந்து வாழ்க்கையில செல்வத்தையும் செல்வாக்கையும் நமக்கு வந்து சிரஞ்சீவி தன்மை தரக்கூடிய அமிர்த அபிஷேக பொடி.
ஆறாவது பொருள் சந்தனம். சந்தனத்தாலேயே இந்த சந்தனத்தால நீங்க வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது பலவிதமான நற்பலன்கள் உங்களை வந்து சேரும்.
செல்வ செல்வாக்கு, லக்ஷ்மி தேவி வாசம், நம்ம உடம்ப குளிர்ச்சியா வைக்க. ஏன்னா அக்னி தலனான சிவபெருமான குளிர்விக்கக்கூடிய அபிஷேகங்கள் பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கிற வறுமைகள் நீங்கி, கஷ்டங்கள் நீக்கி, கர்மாக்கள் போகி வாழ்க்கையில எண்ணில் அடங்காத வெற்றிகள் குவிக்கிறதுக்கு இந்த 6 விதமான காம்போ ஒரு வீட்டுக்கு வருது. 9 9 நபர்களுக்கு மட்டுமே இந்த காம்போ. 9 பேர்ல 3 பேரை செலக்ட் பண்ணி அந்த 3 பேருக்கு வில்வ இலை, அதாவது சிவனுக்கு பூஜிக்கப்பட்ட சில்வர் வில்வ இலையை வந்து கிஃப்டா தர போறாங்க.
ஸோ 799ல இந்த காம்போ செட்டை நீங்க வாங்கும் பொழுது அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். வெள்ளி வில்வ இலை, வில்வம் அப்படின்னாலே சிவனுக்கு உகந்தது. அதுவும் வெள்ளியில அதிர்ஷ்டமா நம்ம இல்லத்துக்கு வரப்போகுது அப்படின்னா அந்த அதிர்ஷ்டசாலி நீங்க தான். இமீடியட்டா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த காம்போவை புக் பண்ணிக்கோங்க, இந்த பொருட்களை புக் பண்ணிக்கோங்க.
9 பீஸ் தான் இருக்கு. Don't miss it.